மேசராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாத பலன்களை டீட்டெயிலாக செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம். அதன்படி தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு வக்ரமாக இருக்கார். அதே சமயத்தில் சூரிய பகவானை பார்க்கும் பொழுது சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல, அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லவைகளாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். ஸோ வேலையில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா நினைத்த மாதிரி இடமாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். அதுவும் குறிப்பாக இந்த மேசராசி என்பர்கள் யாரெல்லாம் அரசு துறையில் இருக்கிறீர்களோ அந்த அரசு துறையில் ப்ரொமோஷன், அடுத்த வளர்ச்சி, அடுத்த பரிணாமம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஒரு சிலருக்கு அதிகாரம் சார்ந்த விஷயங்களில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு என்பது இந்த மாதம் பிரமாதமாக இருக்கும். யாரெல்லாம் வேலை இல்லை, ஏதாவது ஒரு ரீசனால வேலை விட்டுட்டேன், ஆனால் இப்போ வேலை தேடிக்கொண்டிருக்கிறேன், கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ வேலை சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. என ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று வலிமையா இருக்கார். அப்போ வேலை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. நீங்கள் டிராவல் செய்யக்கூடிய, அதாவது தொழிலாகவோ அல்லது வேலைக்காகவோ ஒரு டிராவல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டுக்கு வாணிபம் செய்யக்கூடிய தன்மை, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, தொழில் விஷயத்தில் நல்லவைகள், நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடந்தேறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த மாதம் சுப காரியங்கள் நல்லது. ஏன் சொல்றேன்னா, குரு அப்படிங்கிற கிரகம் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வு என்பது சாத்தியமாகிறது. சரி, சுக்கிரன் ஏழுக்குரியவன், கலத்திர காரகன் அல்லவா? கலத்திர ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் ஏழுக்குரியவன் தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறதுனாலும் சுக்கிரன் நீசமாக உட்கார்ந்திருக்கிறதுனால சில தடைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ ஒரு பதில் நல்ல ஒரு வர்ணம் பார்த்தாலும் அது பதில் கிடைக்காத தன்மை இருந்து கொண்டு ஒரு மாதிரியான தன்மை இருந்து கொண்டிருக்கிறல்லவா? ஆனால் இந்த பதினெட்டாம் தேதி செப்டம்பர் பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏற்கனவே வரன் பார்த்துட்டு போயிருக்காங்க, ஒரு ரிசல்ட் கொடுக்கல. பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் நல்லது நடக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக வந்து அமரப்போகிறார் இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அப்போ ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்தில் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால சுப காரியங்கள் உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய தன்மை, கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த கசப்புணர்வுகள் விலகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஏற்கனவே பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. சரி, குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ எப்படி இருக்கும்? ஐந்தாம் அதிபதியை பார்க்கணும். ஐந்தாம் அதிபதி தான், ஐந்தாம் இடம் தான் குழந்தைக்கு உரிய ஒரு இடம். ஸோ அந்த இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார், ஸ்தான பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ ஐந்துக்குரியவன் வலிமையாக இருந்தால் குழந்தை ஸ்தானம் நன்றாக இருக்கிறதுன்னு அர்த்தம். குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, குழந்தை விஷயத்தில் சுமூகமாக நடக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய தன்மை, என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த படிப்பு கிடைக்கும், ஒரு காலேஜுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஒரு சந்தோஷமான மனநிலை என்பதற்கு குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. சூரியன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால, அஞ்சாம் அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும், குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு சக்சஸ் ஆகாமல் ஒரு மாதிரியான மனநிலையில் இருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்களுக்கு நல்ல செய்தி, குட் நியூஸ் வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறது சொல்வதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லவைகள் நடக்கக்கூடிய, குழந்தை விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். சரி, கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் எதிர்ப்பு, பகை, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம எப்படி இருக்கணும், எந்த மாதிரியான தன்மையில் நம்ம உபயோகிக்கணும், எப்படி இருக்கணும்னு பார்க்கும் பொழுது ஆறாம் அதிபதியை பார்க்கணும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்ன ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கார். தனக்கு பனிரெண்டில் மறைந்திருக்கின்ற காரணத்தால, ஸோ எது வரைக்கும் அவர் மறைந்திருக்க போகிறார் புதன்? இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. கடன், நோய், எதிர்ப்பு, பகை பெரிய பாதிப்பை கொடுக்க போவதில்லை. ஆனால் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று அந்த புதன் பகவான் ஆறாம் இடத்தில் வந்து வலிமை பெற்று ஆட்சி பலம் உச்ச பலத்தோட வலிமையை உட்காரப் போகிறார். அப்போ இந்த மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு ஒரு ஆகாத ஒரு கிரகம், கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அதை புதனத்தம் சொல்லணும். அப்போ ஆறாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கிறார், உங்க லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ உங்க லக்ன அதிபதியை விட ஆறாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால எதிர்ப்பு பகைங்கிறது கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. தேவையில்லாத எதிர்ப்புகள், தேவையில்லாத பகைகளை சம்பாதிக்க வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம், எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை விஷயத்துக்கு போக வேண்டாம். அதே சமயத்தில் கடனும் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போயிடக்கூடாது. அப்படியும் நீங்கள் கடன் அண்ணா சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கடனை கொடுக்கும், அந்த கடனை சுப கடனாக மாற்றிக்கொள்ளுங்கள். உடல்நலத்திலும் அக்கறை தேவை. ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அதே சமயத்தில் அதாவது எந்த இதாக இருந்தாலும் ஹெல்த் விஷயத்தில் மட்டும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. சரி, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்குமா? நான் வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஒரு ஆசை எண்ணங்கள் இருக்கிறது, அந்த ஆசை நிறைவேறுமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக நிறைவேறும். ஏன்னா வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா அந்த எட்டாம் இடம் பனிரெண்டாம் இடம் நல்லபடியாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு நல்ல ஒரு சுப பலனாக சுப தன்மையுடன் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் வீடு குருவின் வீடாக அங்கே வெளிநாட்டு காரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் அங்கே உட்கார்ந்துருக்கு. அப்போ நிச்சயமாக வெளிநாட்டு எண்ணங்கள், வெளிநாட்டு வேலைகள் உங்களுக்கு சக்சஸ் ஆகுங்கிறது தான் அமைப்பு. அப்போ என்ன, ஒரு வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெளிநாட்டு வேலையை தேடுங்க, அல்லது அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரி. ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எழுதுறீங்கன்னா ஸ்டேட்டை விட சென்ட்ரல் கவர்மெண்ட் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது நான் சொல்லுவேன். சரி, அடுத்ததாக இந்த சுகஸ்தானத்தை வலுப்படுத்தி கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறதா? நான் ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், அந்த ஆசையை அடைவதற்கான சாத்தியக்கூறு இந்த மாதம் இருக்கிறதா? வீடு அப்படின்னாலே யாரு? சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் நான்காம் இடத்தை பார்க்கணும். அந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதாவது பதினெட்டாம் தேதி வரை நீச நிலையில் இருக்கார். நீசம் என்ன, வலு குறைந்து ஸ்தான பலம் இழந்த தன்மையில் இருக்கார். ஆனால் இந்த பதினெட்டாம் தேதி என்று ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார், ஸ்தான பலத்தோட உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன் வீட்டுக்காரகன்ங்கிறதுனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி வீடு வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக அமைகிறது. வீடு வாங்கலாம். அதே சமயத்தில் வண்டி வாகனங்களை வாங்குவதற்கும் உகந்த காலகட்டம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்ததாக நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, தன விஷயம் நன்றாக இருக்குமா, பொருளாதாரம் நன்றாக இருக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்திலேயே ஆ உட்கார்ந்திருக்கார். தனஸ்தானத்துல குரு உட்கார்ந்திருக்கு. தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்துல ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப என்ன நடக்க போகிறது? நன்றாக இருக்க போகிறது. அதே சமயத்தில் அதற்கு முன்னாடி பதினெட்டாம் தேதி வரை குருவினுடைய பார்வையும் இந்த சுக்கிரன் மீது பதிகிறது. அப்ப தனக்காரகன் தனஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய நிகழ்வும், தனக்காரகன் இரண்டாம் இடத்திலும் தனஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. தனம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்க போகிறது. உங்க வாக்குத்தன்மையும் பலப்படுத்தக்கூடிய தன்மை, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட துறைகள், அழகு சம்பந்தப்பட்ட துறை, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். சூரியன் நன்றாக இருக்கிறதுனால அரசு அரசு சார்ந்த துறையில் தந்தையின் மூலமாகவும் அதிகாரத்தின் மூலமாகவும் பலன் தரக்கூடிய நல்ல மாதம். புதன் நன்றாக இருக்கிறதுனால புத்திசாலித்தனம் நன்றாக இருக்க போகிறது. மாமன் வகையாரில் ஒரு நல்ல ஆதரவு உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஆதரவு கிடைக்கப் போகிறது. ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுப்பதில் திறமை வாய்ந்தவராக இருப்பீர்கள். ஏன்னா அதே மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானாதிபதி வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால் முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் நன்றாக இருக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி என்று செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள், செவ்வாய் ஜெயந்தி வர இருக்கிறது ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அன்றைய தினம் உங்களுடைய ராசிநாதன் அல்லது லக்னநாதனுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால அன்றைய நாள் முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மனசில் இருந்து வந்த குழப்பங்கள் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வம்பு, வழக்கு, கடன், நோய், எதிர்ப்பு, பகை இந்த மாதிரியான சிக்கி அதுக்குள்ள மாட்டிக்கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சகோதர வகையில் பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கின்ற இந்த மேசராசி என்பவர்கள் அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடும் போது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.